சிக்கன் குழம்பு டேஸ்ட்லேயே நம்ம இலைக்காளானை வச்சு காளான் குழம்பு செய்யலாங்க. இந்த குழம்பு செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அதில் இருபது சின்ன வெங்காயம், பத்து பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, சிறிதளவு கருவேப்பிலை, ஒரு தக்காளி பழமும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் கால் கப்பு தேங்காய் எடுத்து வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட நம்மளுடைய சிக்கன் மசாலா வந்துட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அதில் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இது சூடு ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. குழம்பு செய்யறதுக்காக அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு சிறிதளவு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு அது கூட கட் பண்ணி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம், நாலு பச்சை மிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை, ஒரு தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு கப்பு இலைக்காளான கழுவி எடுத்து வந்திருக்கோம், அதையும் அதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இது கூட பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளி இலைக்காளான் எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை இதில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா குழம்பு பதத்துக்கு நல்லா கலந்துட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா குழம்பு நல்லா கொதிச்சு வரும் பொழுது சூப்பரான வாசனையோட நமக்கு காளான் குழம்பு ரெடி ஆயிரும். இந்த குழம்பு வந்துட்டு எல்லாத்துக்குமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபுடி தமிழா ஃபாலோ பண்ணுங்க.